வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சொல்றோம். சட்டம் வந்து எங்களுக்கு தெரியும். பாருங்க, ஒரு ரெண்டு நாள் கிளாஸ்ல உட்காந்து பள்ளிக்கூடம் ஏ டு ஜெட் வரை விளக்கம்
கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சி கூட்டம் தலைவர் அழகு சுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் ரவிச்சந்திரன், பால்சாமி, அன்பரசு, அதிமுக கவுன்சிலர் மணிகண்டன், விசிக கவுன்சிலர் வீரமணி ஆகியோர் நகராட்சி தலைவரை முற்றுகையிட்டனர். மன்ற கூட்டத்திற்கான அஜெண்டா ஒரு வாரத்திற்கு முன்பு வழங்க வேண்டும். ஒரு நாளைக்கு முன்பு வழங்கினால் எப்படி படிக்க முடியும் என கூறி தலைவரிடம் வாக்குவாதம் செய்தனர். வாக்குவாதம் அதிகரித்ததால் மன்ற கூட்டத்தை ஆறாம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக தலைவர் அறிவித்தார். கவுன்சிலர்கள் கலைந்து சென்றனர்.
சொல்றோம். சட்டம் வந்து எங்களுக்கு தெரியும். பாருங்க, ஒரு ரெண்டு நாள் கிளாஸ்ல உட்காந்து பள்ளிக்கூடம் ஏ டு ஜெட் வரை விளக்கமும் தெரிஞ்சுட்டு தான் வந்து தான் பேசுறோம். சரிங்களா? கிளாஸ் பள்ளிக்கூடமும் போயிட்டு வந்துட்டோம் நாங்க. கரெக்டா ஆறு நாளுக்கு முன்னாடி கொடுக்கணும். தவறுன்னு மூணு நாளுக்கு முன்னாடியே கொடுக்கணும். அது இல்ல, நீங்க அவசர கூட்டம் போடுங்க, அவசர கூட்டம் போடுங்க.
கொடுத்தாங்க. ஏங்க கேளுங்க, இது வந்து மீட்டிங் வந்து அவசர கூட்டம்னா மூணு நாள்.
ஏன் சாதாரண கூட்டம் வைக்கிறீங்க? ஆ மாதாந்திர கூட்டம்.
இது வந்து மாசம் முழுவதும் டைம் இருக்கு.
அப்புறம் நீங்க அஜெண்டா எங்களுக்கு அஜெண்டா அஜெண்டா வந்து கரெக்டாக திருப்தி இல்லை.
மாதம் மா முப்பது நாள் டைம் இருக்கும்போது எப்படி ஆறு நாள் வரும்?
அதனால பொருள் பொருள் மட்டும் ஒத்தி வைக்கிறோம்.
ஆறு முப்பது நாள் எப்படி ஆறு நாள் டைம் சரியாகும்?
நாங்க வேற எந்த இது ஆப்ஷனும் கிடையாது.
முடிவு பண்ணுங்க, பேசுங்க.
கரெக்டான அஜெண்டா கொடுக்காதனால நாங்க முறையிட இல்லை, முறை இல்லை. அதான் நாங்க சொல்றோம். என்னம்மா சொல்றீங்க? பரவாயில்லையா?
அம்மா, இப்போ நான் மீட்டிங்ல ஒரு கூடுதல் மற்ற பொருள் வச்சு அதையும் கொடுத்துருக்கலாம் நீங்க.
ஆ,
ரெண்டு மணி தானம்மா இது? எவ்வளோ போட்டு அதையும் நீங்க போட்டுக்க வேண்டியது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் இரண்டு தினங்களுக்கு முன் திமுக இளைஞரணி கூட்டம் நடைபெற்றது. ரிஷிவந்தியம் திமுக எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். பொன்முடி பதவி பறிக்கப்பட்ட நாளன்று நடைபெற்ற கூட்டத்தில் விருந்துடன் பீர் சப்ளை செய்யப்பட்டது. இது வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த பிரச்சினை அடங்கும் முன் இந்த பிரச்சனையை நியாயப்படுத்தி அரசு வழக்கறிஞர் ரஞ்சித் பேசிய ஆடியோ தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. அதில் அவர் வெயிலுக்கு பீர் குடித்தது தப்பா என பேசியிருந்தார்.
அன்பு நண்பர்களே, ஒரு சிறிய விண்ணப்பம், யாரும் கோச்சிக்காதீங்க. இருபத்தஞ்சு பேர் செத்தா காஷ்மீர் அது பெருசாக எடுத்துக்கல, கம்முன்னு இருக்கிறீங்க. சாராயத்தில் செத்தான் தொந்தரவு அதை எடுத்துக்கல. ஏதோ நல்ல கூலிங்கு வெயில் நேரத்தில் பீர் குடிச்சு விட்டா அதை பெருசாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை விட்டு வேறு ஏதாவது திசையை மாற்றி வேறு ஏதாவது நியூஸை போடுங்கய்யா மக்கள்கிட்ட. இது ஒரு பெருசாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ குளிர் ஒரு நல்ல வெயில்னால ஒரு பீரை குடிச்சு விட்டான், அது தேச துரோகமா? கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சோன்னு மன்னிச்சுடுறீங்க, என்ன கஞ்சா விற்கிற மன்னிச்சுடுறீங்க. இந்த நல்ல வெயில்னால ஒரு பீரை குடிச்சு விட்டானா அதை ஒரு பெருசாக பேசிட்டு விட்டு விடுங்க. இதை விட்டு வேறு நியூஸ் நல்ல நியூஸாக போடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி மீன்பிடி தடைக்காலம் தொடங்கியது. ராமேஸ்வரம், தூத்துக்குடி உள்ளிட்ட கடலோர மாவட்ட ஆழ்கடல் பகுதியில் பெரிய படகுகள் கடலுக்குள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கோவை பகுதியில் மீன்வரத்து குறைந்துள்ளது. கோவையில் ஒரு கிலோ வஞ்சிர மீன் ஆயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் மீன் பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பொன்னானி ஸ்ரீ மகாவிஷ்ணு கோயிலில் தொடர் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. கேரளா ஆச்சாரியர் பாகவத சூரியன் ஸ்ரீ வியாசன் அம்மனகரா தலைமையில் வரும் ஆறாம் தேதி வரை ஏழு நாட்கள் ஸ்ரீ கிருஷ்ண பாராயணம் நடைபெறுகிறது. சப்தாகத்தில் மகா கணபதி ஹோமம், நவக்கிரக பூஜை, குழந்தைகளுக்கு சோறு ஊட்டும் நிகழ்வு, ருக்மணி சுயம்பரம், குசேல விருத்தம், நன்மை செய்யும் யாகங்கள் நடத்தப்படுகிறது.
ஏழு நாட்களும் விதவிதமான பூஜைகள் ஏற்பாடாகியிருக்கு. க கிருஷ்ணனுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அவருடைய சோறு ஒன்று இருக்கும். அதுக்கடுத்து ருக்மிணி சுயம்வரம், வித்யாகோபால மந்திரார்ச்சனா, தொடர்ந்து குஜேலவிருத்தம், இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுனால, இந்த நேர்த்திக்கடன்கள் பண்ணுறதுனால எல்லாருக்கும் வெற்றி, புகழ் கிடைக்கும். கோவிலினுடைய யசஸ் வந்து அதிகமாகும். ஒவ்வொரு கோவில்லையும் வேத பாராயணங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பழமையான கோவில், நூற்றாண்டுகள் பழமையான கோவில். இந்த பகுதியினுடைய தேச தேவன் சொல்லக்கூடியது பொன்னியப்பன். இந்த கோவில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதுனால அனைவருடைய வீட்லையும் செல்வங்கள் பெருகும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கும், ஞாபக சக்தி அதிகமாகும். வேத பாராயணம் வந்து நம்ம மக்களுக்கு போதை கொடுக்கக்கூடியது. ஏதாவது ஒரு போதை மனுஷனுக்கு வேணும்னு சொல்லுவாங்க. கடவுள் மேல இருக்கக்கூடிய பக்தி ஒரு போதையை கொண்டு வரணும், மற்ற எல்லா போதையும் அழிக்கணும் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
ഈ യജ്ഞങ്ങളെല്ലാം നടത്തുന്നത് ജനങ്ങളുടെ സംതൃപ്തിക്ക് വേണ്ടിയിട്ടാണ്, സന്തോഷത്തിന് വേണ്ടിയിട്ടാണ്. ഒപ്പം ക്ഷേത്രങ്ങളിൽ നടത്തുമ്പോൾ ക്ഷേത്രങ്ങളിലെ ആമ്നായ ജപേന ആചാര്യതപേന ഉത്സവേന അന്നദാനേന നിത്യേന നിയമേന ച ക്ഷേത്രവൃദ്ധിസ്തു പഞ്ചത. ക്ഷേത്ര ചൈതന്യവർദ്ധനവിന് അഞ്ച് കാര്യങ്ങൾ പറയുന്നുണ്ട്. ആ അഞ്ച് കാര്യങ്ങളിൽ ഒരെണ്ണമാണ് വേദജപം. അതാണ് ഇവിടെ നടക്കുന്നത്. വെറുതെ വായന മാത്രമല്ല, അതിൻ്റെ കൂടെ ജനഹിതത്തിനായി അനവധി ഹോമങ്ങൾ, അർച്ചനകൾ, പൂജകൾ, പറനിറയ്ക്കൽ, നാണയപ്പറ, പിന്നെ ആനന്ദമുണ്ടാകുന്ന കുചേലവൃത്തം, ഉണ്ണിയാട്ട്. ആ ഉണ്ണിയൂട്ട് തന്നെ വളരെ കാണേണ്ട പരിപാടിയാണ്. വടക്കേ ഇന്ത്യയിലൊക്കെ ഹോളി നടക്കുന്ന പോലെ അതിസുന്ദരമായ രസകരമായ പരിപാടിയാണ്. അപ്പോൾ ഉണ്ണിയൂട്ട് നാളെ കഴിഞ്ഞാണ് നടക്കുന്നത്, മൂന്നാം ദിവസം. രണ്ടാം ദിവസം നരസിംഹാവതാരം, മൂന്നാം ദിവസം ഉണ്ണിയൂട്ട് കൃഷ്ണാവതാരം, നാലാം ദിവസം ഗോവിന്ദ പട്ടാഭിഷേകം, അഞ്ചാം ദിവസം രുക്മിണി സ്വയംവരം, ആറാം ദിവസം കുചേലവൃത്തം, ഏഴാം ദിവസം അവഭൃത സ്നാനത്തോടുകൂടി ഈ മഹായജ്ഞം സമാപിക്കും. നന്ദി, നമസ്കാരം.
பதவி எனக்கு கொடுத்ததே தொண்டர்கள் தான். நம்ம வந்த நாள்லேருந்து தேர்தலில் நின்று முன்னாடியிலேருந்து அரசியல் முதல் முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இறங்க ஒரு முன்னிலேருந்து கேப்டனால் தொண்டர்கள் எல்லா பக்கமும் இந்த மாதிரி எனக்கு இளைஞர் அணி கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருந்தாங்க. ஏழு வருஷத்துக்கு பிறகு எனக்கு இது கிடச்சிருக்கு. உண்மையிலேயே தொண்டர்களுக்கான அவங்கள அவங்கள அவங்களை கௌரவிக்கிறதுக்கான இந்த பதவியை நான் ஏற்றிருக்கேன்.
சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி வந்த பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் குக்கிராமங்களிலும் கஞ்சா நடமாட்டத்தை முதல்வர் துரித நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்தவில்லை என குற்றம் சாட்டினார்.
இல்ல உங்க கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகம் வரணும்னு விரும்புறீங்களா?
என்னை பொறுத்த மட்டும் நான் ஆரம்பத்துல ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக எல்லோரும் ஓரணியில் சேர்ந்தால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். அப்படிங்கிறதுனால தான் எல்லாருமே ஒன்று சேரணும். ரைட்டு, எல்லாரும் முதல்ல கட்சியை பலப்படுத்துங்க, பூத்து நிர்வாகிகளெல்லாம் பலப்படுத்தி கட்சியை பலப்படுத்தணும். அப்புறம் கூட்டணியில் என்ன இருக்கிறோ, கூட்டணி எது வந்திருக்கிறதோ அதை பற்றி ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நிறைய பேர் பொதுவாக தேச உணர்வுங்கிறது வேணும். நம்ம நாட்டிலே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கு ஆதரவாக பேசுறதெல்லாம் தேச துரோக செயல் என்னை பொறுத்த மட்டும். இன்னைக்கு பாகிஸ்தானில் உள்ள பாகிஸ்தானியர்களே எங்களுக்கு இந்த நாடு இந்த வேண்டாம், எங்களுக்கு நீங்கள் மோடி வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கோஷங்களெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்ம நாடுக்கு எதிராக பேசுகிற அரசியல்வாதிகளை நம்ம என்ன சொல்ல முடியும்? தேச விரோதிகள் தான் சொல்ல முடியும். ஒரு நல்ல விஷயம். காலனிங்கிற பெயர் இருந்ததுன்னா அதில் ஒரு சில ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தவர்கள் தான் இருக்காங்கிற மாதிரி ஒரு உணர்வு எல்லாருக்கும் இருக்குது. அதனால ஒரு சமத்துவ சமுதாயம் இருக்கணும்னா காலனி அந்த மாதிரி பெயர்களை நீக்கிறது வந்து நல்ல விஷயம். ஆனால் அதே நேரத்தில் அதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு செய்யணும். இப்போ இடைநிலை ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் டிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு அவங்க இன்னும் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே வேலை இல்லாமல் இருக்காங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தி ஏழுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து எல்லாருக்கும் ஆசிரியர் நியமனம் பதவி கொடுப்போம் அப்படின்னாங்க. இன்னும் இது வரைக்கும் எதுவுமே செய்யலை அவங்க. அதனால அது மாதிரி நல்ல விஷயங்களை நல்லா செய்யணுமே தவிர தொடர்ந்து நல்ல விஷயங்களை மக்களுக்கு செய்யணும். அது ரயில் நிலையத்தில் மட்டும் இல்லை, எல்லா இல்லை இல்லை எல்லா குக்கிராமங்களும் இப்போ தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. தமிழக அரசு அதனுடைய காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் அது துரித நடவடிக்கை எடுக்கவில்லை என்றுதானே அர்த்தம்.